கன்னி ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே புதன் தான் ஆட்சி அதிபதியாக வருது. இங்கே சுக்கிரன் நீச்சமாகக்கூடிய இடம் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப யூனிக்கான பர்சன்ஸ். ஸோ இவங்களுக்கு திருமண வாழ்க்கை மட்டும் வரும்போது கொஞ்சம் பார்த்து முடிவு பண்ணணும். ஏன்னா சுக்கிரன் நீச்சம் அடைகிறதுனால திருமண வாழ்க்கை மட்டும் பிரச்சனையாகும். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட இஷ்யூ நிறைய சந்திக்கிறவங்க யார் அப்படின்னா கன்னிராசிக்காரங்க. ஸோ கடன் இல்லாத கன்னிராசிக்காரங்க இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனை, பணம் சம்மந்தப்பட்ட பொருளாதார பிரச்சனை ஏதாவது வகையில் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அனுபவிச்சு செய்வாங்க, அணு அணுவாக அனுபவிச்சு செய்வாங்கன்னு அந்த அளவுக்கு இருக்கும்.
அது இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு இருக்கும்.
அவங்களால முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் ஒரு மணி நேரத்தில் இந்த வேலையை ஷார்ட்டாக முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னா அதோட ப்ரெசன்டேஷன் வந்து செம்மையாக இருக்கும். அதுக்கு 4 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு அந்த ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் தான் கன்னிராசிக்காரங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் காதல் ஈஸ்வரி அவங்க தான் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய முருக பக்தர். நிறைய விஷயம் அவங்க கிட்ட முருகரை பத்தியும் ஜாதகத்தை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சோ ஸ்வீட், இன்னைக்கு ரொம்ப மங்களகரமா வந்திருக்கீங்க மேம்.
ரொம்ப நன்றி.
கன்னி ராசி
காலபுருஷனின் 6ஆம் இடம் சொல்லக்கூடியது கன்னிராசி. கன்னிராசி எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே புதன் தான் ஆட்சி அதிபதியாக வருது. இங்கே சுக்கிரன் நீச்சமாகக்கூடிய இடம் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னிராசியில் பிறந்தவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப யூனிக்கான பர்சன்ஸ். ஒரு அதிகாரத்துவமாக இருக்கட்டும், ஆளுமையாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்தாலுமே ரொம்ப அதிபுத்திசாலிங்க. நல்லா படிச்சிருப்பாங்க. சில பேருக்கு படிப்பு தடைப்பட்டிருந்தா கூட அவங்களுடைய ஞானம் அப்படின்றது ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது தேடி தேடி ஒரு விஷயத்தையும் கற்றுக்கிறதுன்னு வாங்கல, எதையுமே எனக்கு தெரியலன்னு சொல்ல தெரியாது, நான் எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்ருக்கேன், அதனால் நீ என்கிட்ட எதை சொல்லியும் தப்பிக்க முடியாதுன்றக்கூடிய நபர்கள்லாம் யாருன்னா கன்னிராசிக்காரவங்க தான். ஸோ இவங்களுக்கு திருமண வாழ்க்கை மட்டும் வரும்போது கொஞ்சம் பார்த்து முடிவு பண்ணணும். ஏன்னா சுக்கிரன் நீச்சம் அடைகிறதுனால திருமண வாழ்க்கை மட்டும் பிரச்சனையாகும். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட இஷ்யூ நிறைய சந்திக்கிறவங்க யார் அப்படின்னா கன்னிராசிக்காரவங்க. அதாவது இங்கே வந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் அப்படின்னாலே ரண ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. கடன் நோய் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிக்கும். ஸோ கடன் இல்லாத கன்னிராசிக்காரவங்க இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனை, பணம் சம்மந்தப்பட்ட பொருளாதார பிரச்சனை ஏதாவது வகையில் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதிபுத்திசாலிங்க, நல்லா படிப்பாங்க, நிறைய நாலேஜபிளாக இருப்பாங்க. ஒரு விஷயத்த வந்துட்டு ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சுன்னு கேள்வி எழுப்பக்கூடிய தன்மை இவங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய வந்துட்டு இயற்கை விரும்பிகள்னு சொல்லுவாங்கள்ல, இவங்கெல்லாம் வந்து கன்னிராசிக்காரங்க பயங்கர இயற்கை விரும்பிகள். செடி கொடி கொடிகள்லாம் உட்காந்து பேசுவாங்க, அப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கக்கூடிய நிலை இருக்கும். நிறைய பேர் வந்து மெடிக்கல் டாக்டர்ஸ்லாம் பார்க்குறோம்ல, அதுலேயே வந்துட்டு ஹோமியோபதி, இந்த இலைதலை மருத்துவம், பச்சை மருத்துவம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிக்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னு கன்னிராசிக்காரங்களா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அது ரொம்ப ஒரு விஷயத்த இறங்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப பிடிச்சி செய்வாங்க. ரசனை உள்ளவங்கன்னு சொல்லுவாங்கள்ல, எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி அதில் வந்து க்ரியேட்டிவ். ஒரு சாப்பாடு செய்கிறேன், அந்த சாப்பாடு நான் கொடுக்குறேன்றதை அப்படியே கொடுத்துட மாட்டாங்க, அதை அழகாக டெக்கரேட் பண்ணுறது. எந்த ஒரு விஷயத்தையும் கலை நுணுக்கத்தோடு அனுபவிச்சு செய்வாங்க, அணு அணுவாக அனுபவிச்சு செய்வாங்கன்னு அந்த அளவுக்கு இருக்கும்.
அது இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு இருக்கும்.
அது எதை செஞ்சாலும் சரி, உங்களோட லவ்வபிளான ஒரு விஷயங்கள் எதை பண்ணாலும் லவ்வபிளோட பண்ணணும், இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. படு சோம்பேறியான ஆட்களும் அவங்களால இருக்க முடியும். அவங்களால முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் ஒரு மணி நேரத்தை இந்த வேலையை ஷார்ட்டாக முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னா அதோட ப்ரெசன்டேஷன் வந்து செம்மையாக இருக்கும்.
அதுக்கு 4 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு அந்த ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் தான் கன்னிராசிக்காரங்க. ஸோ இவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையை மட்டும் ரொம்ப பார்க்க வேண்டிய விஷயம். நிறைய லவ்ல போய் சீக்கிரமாக மாற்றவங்களும் இவங்க தான். லவ் லைஃப்பில் வந்துட்டு ஏன்டா இதை பண்ணுன்ற அளவுக்கு ஃபீல் பண்ணக்கூடியது, நிறைய லவ் பிரேக்கப் சந்திக்கிறதுமே பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்க.